வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் நிலையம் M P Aranganathan Gajamugan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம புலிப்பாணி பாடல்களை பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுவர் இருந்தால் என்ன பலன் என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார் நம் புலிப்பாணியார். நூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல். ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கீழ், அப்பனே அம்புலிக்கு ஆறு ஏழு எட்டில் சீரப்பா சுவர் நிற்க ஜென்மன் தானும், சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். பூரப்பா பேய் பூதம் வசியமாகும், பூதளத்தில் அரசனிடம் சேனை காப்பான். கூரப்பா குடிநாதன் கெட்டானானால் குமரனுக்கு யோகங்கள் குலைந்து போச்சே. குடிநாதன் என்றால் லக்னம், லக்னாதிபதி. சரி, ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு, ஆராய்ந்து இன்னும் ஒரு செய்தி சொல்கிறேன், காது கொடுத்து கேட்டுக்க. அப்பனே அம்புலிக்கு ஆறில் எட்டில் சந்திரன், அம்புலினா சந்திரன், சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சீரப்பா சுப நிற்க ஜென்மந்தானும். ஆறு சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுப இருக்க பிறந்தவன் சிறப்பாக மேதில் நலமாய் வாழ்வான். இந்த பூமியில் நலமாய் வளமாய் வாழ்வான். பூரப்பா பேய் பூதம் வசியமாகும். அந்த ஜாதகனுக்கு பேய் பூதங்கள் வசியமாயிரும். பூதளத்தில் அரசனிடம் சேனை காப்பான். இந்த பூமியில் அரசனிடம் செல்வம் செல்வாக்கு பெறுவான், தளபதியாக இருப்பான். கூரப்பா குடிநாதன் கெட்டானால், ஒருவேளை குடிநாதன் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி கெட்டு போயிருச்சுன்னா குமரனுக்கு யோகங்கள் குலைந்து போச்சு. அந்த ஜாதகனுக்கு இந்த யோகங்கள் வேலை செய்யாது, பலன்கள் தராது. வச்சாரா புள்ளி. இது ஆண்களுக்குரிய ஜாதகம் தான். நூற்றி ஒன்றாவது பாட்டில் எப்படி, அதாவது சும்மா சாட்டை எழுதி கொடுத்துருக்காரு புலிப்பாணி, சங்கே முழங்குங்கிற மாதிரி. ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு, ஆராய்ந்து சொல்கின்றேன், இன்னும் ஒரு செய்தியை காதார கேட்டுக்கொள். அப்பனே அம்பிலிக்கு ஆறில் எட்டில் லக்னத்திற்கு சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சீரப்பா சுப நிற்க ஜென்மத்தானும். சந்திரனுக்கு ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டில் தொடர்ச்சியாக சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் கிரகங்கள் இருக்க பிறந்தவன் இந்த பூமியில் நலமாய் வாழ்வான்.
சிறப்பாக மேதினில் நலமாய் வாழ்வான். பூரப்பா பேய் பூதம் வசியமாகும். அந்த ஜாதகனுக்கு பேய் பூதங்கள் என்று சொல்லப்படுகிற, இப்போ சொல்லுவோம் பேய் பிடிச்சிருச்சு, பெசாது பிடிச்சிருச்சு, இவெல்லாம் போனாலும் சரி பண்ணிடுவான். இவன் திண்ணீர் போட்டால் அது பேய் பூதமாக விலகி போயிடும். பேயும் பூதமும் அவனுக்கு வசியமாயிரும். பூதளத்தில் பூதளத்தில் அரசினும் சேனை காப்பான். இந்த பூமியில ஆளு மன்னர்கள், இன்னைக்கு வந்து அமைச்சர்கள், அதிகாரிகள், உயர் அதிகாரிகள்கிட்ட அவன் தளபதியாக இருப்பான். சேனை காப்பான்னா தளபதி, சேனைனா படை, காப்பான்னா தளபதி. கூரப்பா குடிநாதன் கெட்டானால், ஒருவேளை அந்த ஜாதகனுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி நீச்சமானாலும் அஸ்தங்கமானாலும் வக்கிரமானாலும் அந்த லக்னம் ஆறு ஏழு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் குமரனுக்கு யோகங்கள் குலைந்து போச்சு. இந்த இந்த சொன்ன யோகங்கள் எல்லாம் ஜாதகனுக்கு கிடைக்காது, குலைந்து போச்சே, கண்டிப்பாக கிடைக்காது. புலிப்பாணியினுடைய சங்கே முழங்கு பாட்டு ஊது ஊது, அதை அறைய கேளுங்கிறார். காதுல சங்க வச்சு ஊதுன மாதிரி சொல்லண்டா கேட்டுக்கிறாங்கிறார். பின்ன என்ன சொன்னோம்? அப்ப சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுபர்கள் இருந்தால் யோகம், ஆனால் லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும். ஒருவேளை சந்திரனுக்கு ஆறு ஏழு பட்டில் ஆறு ஏழு ப ஆறு ஏழு எட்டில் சுபர்கள் இருந்து லக்னாதிபதி கெட்டுவிட்டால் சுகங்கள் கிட்டாது, கிடைக்காது. அப்ப லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லுவோம், லக்னாதிபதி வலுத்து இருந்தால்தான் அந்த ஜாதகன் பெயரும் புகழும் பெற முடியும். இங்கே சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு பாட்டிலையும் புலிப்பாணியார் பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி ஏற்றி ஏற்றி வச்சிருக்கார். கண்டுபிடியுங்கள், தெரியும். நன்றி, வணக்கம்.